நான் கூப்பிட போற நபர் வந்து சின்ன வயசுலேயே நான் பார்த்து ரொம்ப வியந்த ஒரு கலைஞர் ஸோ இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா சார்லின்ற பேர் மாத்தி பாப் மார்லின் மாத்தோம்லாம் ஆச்சரியப்படுறது இல்லைன்னு நினைக்கிறேன் சார் அவ்வளவு தம் அடிச்சிருக்கிறீங்க அருமையா இருந்தது ஸோ மேடைக்கு வரவும் சார் வாங்க சார் எது மைக்குன்னு தெரியாம இதை பிடிச்சிருப்பேன் அன்பார்ந்த அப்படின்னா பிடிச்சிக்கு சார் அவர் மனசு சார் போறார் அனைவருக்கும் வணக்கம் திஸ் இஸ் அ எக்ஸலன் இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்படி ஒன்னு செய்ய போறோம் அப்படின்னு என்கிட்ட பொழுது இது வேண்டாம்னா நான் செஞ்சால் சரியாக வராது இதில் எனக்கு ஸ்பேஸ் எல்லாம் அவ்வளோ ஒன்றும் இல்லை அப்படி இருந்தால் தான் என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும் இது எப்படியோ என்னவோ அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் அப்படியே நழுவுனேன் அப்புறந்தான் என்கிட்ட வந்து பார்த்தவர் த என்டையர் ப்ராஜெக்டுடைய பெரிய உந்து சக்தியாக யார் யாரை எப்படி எப்படி கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக சொல்லி எடுத்து செஞ்சு இந்த ப்ராஜெக்டின் இந்த அளவுக்கு பெரிய லெவலில் கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் பொது உடைமை இலக்கிய பேக்ரவுண்டில் இருந்து வந்த அன்பு சகோதரர் பாரதி ஒரு வழியாக என்ன கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க பத்து நிமிஷத்தில் இப்போ டைரக்டர் வர்றார் சார் இப்போ அவர் சப்ஜெக்ட் சொல்வார் அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள் அப்படின்னார் சரி சார் ராகவ் வந்து உட்காந்து ஹீ ஸ்டார்ட் டு நேரேட் நான் சொன்னேன் எந்த காலகட்டத்திலும் இதை மிஸ் பண்ணவே கூடாது ராகவ் இது நீங்கள் அடிக்கடி இது ஒரு லைட்டர் வேணால் போகும் சார் அப்புறம் இது ஒரு ரொமான்டிக்காக போகுது சார் அப்படியே கொஞ்சம் லைட்டர் வேணால் போதும் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க ஆனால் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய த்தான ஒரு விஷயங்கள் இந்த படத்தில் இருக்கு இது சமீபத்திய எந்த ஒரு திரைப்படத்திலும் இல்லாதது திஸ் இஸ் த வெரி மச் லேட்டஸ்ட் சினிமா இன் தமிழ் இண்டஸ்ட்ரி இதை தமிழில் தடவை சொன்னால் தமிழ் சினிமாவையே வேறொரு தளத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு அட்டம் இது பன் பட்ரி ஜான் ஸோ ஹேஷ் ஆஃப் டு ராகவ் ராகவ் வந்து மெஜ்ரா காலேஜில் படித்தவர் அந்த மதுரை மன்னனுடைய அந்த வீரியத்தோடு இருப்பார் ப்ளீஸ் அவர் எனக்கு இந்த சப்ஜெக்டை சொல்லும் பொழுது ஒருத்தன் ஒருத்திய லவ் பண்ணுறாரு அந்த ஒருத்தனுக்கு ஒரு நண்பன் அப்படின்லாம் சொல்லி சொல்ல சொல்லிக்கிட்டே வந்தார் நான் சொன்னேன் இப்போ இது வரைக்கும் சொல்லிட்டீங்க நான் இல்லை இப்போ நீங்கள் சொன்னதில் நான் இல்லை நான் எப்போ வருவேன் அப்படின்னு இது நீங்க பக்கத்தில் இருக்கீங்க சார் நான் ஏன் பக்கத்தில் இருக்கேன் ஸ்கிரீனுக்கு வெளியே உட்கார்ந்து அங்கேருந்தே படத்தை பார்த்துறேன் அப்படின்னு இல்லை சார் நீங்க இந்தந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு விஷயம் சொன்னார் அது இந்த படத்துடைய சோல் ஆஃப் த ஃபில் எனக்கு பட்டது அதனால தட் இஸ் த ரீசன் ஐ அக்செப்டட் இந்த படத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் எப்படி இப்படிலாம் பண்றாங்க எல்லாமே ஃப்ரெஷ் டேலண்ட்ஸு எல்லாமே ஃப்ரெஷர்ஸு ஏதோ ஒரு முப்பது நாற்பது படம் பண்ண மாதிரி பப்பு டிட் ஒண்டர்ஃபுல் ஜாப் அண்ட் மைக்கேல் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க மைக்கேல் ஹேட்ஸ் ஆஃப் இதில் வந்து ஒரு நல்ல படத்துடைய மிக பெரிய என்ன தெரியுமா நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நல்ல நல்ல படங்கள் பார்த்துருப்பீங்க ஆனால் சூப்பர் சக்ஸஸ் ஆன படங்களில் நல்ல கூர்ந்து பார்த்தா தெரியும் அது எல்லா மொழிக்கும் பொருந்தக்கூடிய ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரு இலக்கணம் இருக்கு அதுல ஒரு ஷாட்ல ஒரு சின்ன பிட்டுக்கு வர்ற ஒரு நடிகன் கூட அங்கீகரிக்கப்படுவான் அப்படி இந்த படத்துல அத்தனை பேரும் அங்கீகரிக்கப்படுவார்கள் இது ஒரு மரியாதைக்குரிய சினிமா ஜாம்ங்கிறது இப்ப லேட்டஸ்ட் ஜெனரேஷனை பத்தி சார் ரெண்டு பேரும் லோ அப்புறம் இது மேலோட்டமாக பார்க்கும்போது அப்படி தெரியும் அது அல்ல இந்த இந்த ப்ராஜெக்டுடைய டிசைன் பண்ணி தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்த சதீஷுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடமைப்பட்டுருக்கேன் என்னை இதுக்குள்ள அகாமடேட் பண்ணி எனக்கு ஒரு பிரமாதமான கேரக்டரைசேஷன் இதுக்கு வேற யாருமே ஆட்டா இல்லை சார் உங்களுடைய ப்ரசன்ஸ் வில் கிரியேட் அ சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு சொல்லியே எடுத்து ராகவ் சாருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஒயம் டெலிங் சார் ஒரு சினிமா எடுக்கிறோம் அது நல்லா ஓடுது எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நிறைய ப்ராஃபிட் வருது குருமூர்த்தி சாருக்கு நல்ல இதுக்கு நல்லபடியான ப்ராஃபிட் வருது வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு எல்லாம் வருது உலகம் முழுவதும் பார்க்குறாங்க எல்லா மொழிலையும் டப் பண்ண பட்டிருக்கு அது எல்லாமே சந்தோஷமான விஷயம் எல்லாரும் கொண்டாடுறாங்கங்கிறது நல்ல விஷயம் அதை தாண்டி ஒரு ஃபீல்ஸ் மோர் அவனுக்கு மன நிறைவான ஒரு ஒரு அம்சம் அதுல இருக்கணும் அந்த அம்சம் இருந்தால் கேன் சர்வைவ் ஆக முடியும் எனக்கு இந்த ஃபிலிம்குள்ளே ஒர்க் பண்ணும் பொழுது சார் நான் டிவியில் பார்த்துருக்கேன் நிகழ்ச்சிகள்லாம் ராஜு என்ன சார் இப்படி மிரட்டுறாரு அப்படின்னு ஒரே எனக்கு முதல்ல ஒரு ஒரு ஒன் அவருக்கு எதுவுமே தெரியவே இல்லை எனக்கு தெரியும் எப்போல்லாம் சார் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க சார் இருக்கு சார் ஓ சார் ஓ ஆ அண்ணா சூப்பர்ண்ணா இந்த வால்யூமை இறக்குனாலே அப்படின்னா என்ன மீனிங் அடுத்து என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் அந்த ஆக்டர் எப்படி பர்ஸ்டாக போகிறாரு ஏதோ ஒரு இதுக்கு வேற இதுக்கு ரெடி ஆகிறாரு ஆக்ஷன்ன உடனே நீங்கள் யூ கான் சி த ரியல் ராஜுவியர் அங்கே அப்படியே சந்திரங்கிற கேரக்டர் நச்சுன்னு வந்து நிற்கும் இது ரீசெண்ட் டைமில் நான் எந்த எந்த ஒரு ஃபில்ம்லேயும் பார்க்காத ஒன்று என்னுடைய கோ ஸ்டார்ஸ் நான் வந்து ஐ ஹாவ் டு தேங்க் மை கோஸ்டார் சரண்யா மேடம் அண்டு தேவதர்ஷினி மேடம் இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது லங்கேஷ் என் கூட ஆக்ட் பண்ணியிருக்கார் இந்த படத்தில் ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் ஒரு தேங்க் பண்ணிக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா தி கேவ் த கம்ஃபர்ட் தே கான் கான்ட்ரிபியூட்டட் வெரி வெல் டுவர்ட்ஸ் அ ஃபில்ம் இதை தாண்டி சார் ஒரு ஹீரோ சார் எல்லா டைப் ஆஃப் வெரைட்டி சார் அவர் சாங் ரொமான்ஸ் பண்றாரு கூட தன்னை நேசித்த ஒரு பொண்ணு வந்து சொல்ல எப்படி சொல்லுவோம் தன்னை நேசித்த ஒரு பொண்ணு வந்து ஒரு இக்கத்தான இடத்தை கிரியேட் பண்ணும் பொழுது அப்போ அப்படின்ட்டு பதறி க அவர் புற வெளியே போவார் எல்லாருமே நெஞ்செல்லாம் இந்த பதட்டம் படம் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் கிரியேட் ஆகும் ஒரு சின்ன கூட வெளியே சொல்ல நினைக்கிறோம் நினைக்கிறோம் இதன் மூலமாக இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு லூஸ் ஆயிடுங்கிற அந்த அந்த மாதிரியான அபிப்பிராயம் கிடையாது ஏன் படத்துடைய விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களையும் நகாசான விஷயங்களெல்லாம் வெளியே சொல்லல சொல்லாததுக்கு முக்கியமான காரணம் இந்த படம் மாதிரி வேறு எந்த திரைப்படமும் இல்லை என்ற தனித்துவத்தோடு வர தயாராக இருக்கிறது படத்துடைய கேமராமேன் அதாவது பாபு சார் சொன்னார் எனக்கு அதிகமாக பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் மைக்கு எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டீங்க ஆனால் அவருடைய ஒர்க்கு பேசும் பாருங்க நாங்கள் எல்லாரும் பேசுகிறத விட அவருடைய ஒர்க்கு பிரமாதமாக பேசும் நல்ல நல்ல போட்டோகிராஃபி மத்தியானம் பன்னெண்டரை மணி வெயில்ல நல்ல மணல் வெளியில் ஒயிட் ஷர்ட் போட்டு சாரி ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ஆதியாவை காட்டியிருப்பாங்க சீனில் அது இட்ஸ் ரியல் சேலஞ்ச் ஃபார் த ஃபோட்டோகிராஃபர் அவ்வளோ ஒரு சின்ன அப்படின்னா கூட அவுட் ஃபோக்கஸ் வந்துடும் அவ்வளோ வேதனைக்கு இடையில பிடிச்சிட்டு போட்டோகிராஃபி பண்ணியிருக்கிறாரு என்டலி அதாவது இட்ஸ் ரியல் டிலைட் டு ஆடியன்ஸ் ஜான் சார் நான் கேட்டேன் சார் நீங்க எடிட்டர் ரொம்ப நல்ல விஷயம் சார் எடிட்டர்னு ஒருத்தர் சினிமாவில் எவ்வளவு முக்கியம் அப்படின்னா சினிமா உருவாகிற இடமே ரெண்டே ரெண்டு டேபிள் தான் ஒன்று ரைட்டர்ஸ் டேபிள் இன்னொன்று டேபிள் சார் நீங்க பொய் சொல்லாமல் சொல்லுங்க முதல்ல ராகவ் கதையை சொல்லும் பொழுது உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னா ஏன் அப்படி கேட்குறீங்க புரிஞ்சிச்சா சார் ஆமாம் கொஞ்சம் முதல்ல ஒரு மாதிரி இருந்தது ஏன்னா யாருக்கும் எடுத்த எடுப்பிலேயே அவர் கதை நேரேஷன் புரியாது அதுக்குள்ள நீங்க போய் டிராவல் பண்ணதுக்கு பிறகுதான் நான் நேற்று தான் இந்த படத்தை பார்த்தேன் பன்பட்ரிஜா ஒரு சின்ன மனசுக்குள்ள எனக்கு உள்ளுக்குள்ள ஒரே ஒரு ஓட்டம் என்ன இருந்ததுன்னா திருப்பி திருப்பி பார்க்க தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு பன்பட்ரிஜா இந்த படத்தில் மைக்கேல் பிரமாதம் ஆக்ட் பண்ணியிருக்காரு பப்பு பிரமாதம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க இதெல்லாம் மறக்க முடியாத பாத்திரங்கள் ஒரு கேமியோ ரோலில் ஒன்றுஃபுல்லாக பண்ணிட்டு போயிருக்கார் நம்ம வித்தார்த் சொல்லக்கூடாதா பேரே தப்பா சொல்லிட்டேன்ல இப்போ எதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் ராகவே சொல்லக்கூடாதா அவர் தாங்க டைரக்டரு சரி கொஞ்சம் விஷயத்தில் நான் சொல்ல மாட்டேங்க அது அதை நீங்களே புரிஞ்சுக்கங்க அவ்வளோதான் ஆ முக்கியமான பாத்திரங்களில் முக்கியமான நடிகர் நடித்திருக்கிறார் அப்புறம் படம் நல்லா இருக்குது படம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது ஆனால் சொல்ல வேண்டிய விஷயத்தை நாங்கள் சொல்லணும் என்னென்னா டூ கேர்ள்ஸ் பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க ஒவ்வொருத்தரும் தமிழ் சினிமாவில் கேர்ள்ஸ் எல்லாம் சொல்லலாம் ஐயா ஏன்னா அதுவும் சொல்லக்கூடாதா சொல்லல சார் அதானே அத நம்ம ஃபிலிமில் வந்து ஒரு கிளாமர் டாலா தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த ரீல்ஸ் போடுற ஒரு காலேஜ் பொண்ணா பவ்யா பண்ணியிருக்காங்க ஷி இஸ் கோயின் தமிழ் மாஸ் யூ ஒன்ட்ருபுல் அ குட் ஜாப் ஆதியா பண்ணியிருக்காங்க எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட் கிரேட் டு ஒர்க் வித் யூ பீப்புள் உங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ் டேலன்ஸ் கூட நாங்கள் ஒர்க் பண்ணும் பொழுது எங்களை சாரி என்னை நானே புதுப்பித்துக் கொள்ளுகிறேன் உள்ளுக்குள்ளேயே சார் ராஜு சார் கூட நடிக்கும் பொழுது நேற்று ஒருத்தர் படம் பார்த்துட்டு சார் இந்த மாதிரி ஒரு அப்பா எங்களுக்கெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறேன் சார் அது ராஜுவுக்கு கிடைச்சிருச்சு சார் படம் பார்த்தவரு என்கிட்ட படம் முடிச்சுட்டு என்கிட்ட பேசினார் ஏதுக்காக அந்த ராஜுங்கிற ஒரு ஒரு நடிகர் எப்படி ஜெல்லாக முடியுது அப்படின்னா நல்லா நினைச்சு பாருங்க ஈகோ இல்லாத தன்மை தான் ஒருத்தர் சக்சஸ் உடைய உச்சத்துக்கு கொண்டு போகும் லாங் டைம் ராஜு கிட்ட நான் அதை பார்க்கிறேன் பிளண்டி ரெடி டு ரிசீவ் அட் எனி டைம் வித் எனி கிரியேட்டர் இஸ் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மறக்க முடியாத பெரிய அனுபவம் இந்த படத்தில் டைலாகில் ஒரே ஒரு வார்த்தை சொல்லாமா டயலாக் சொல்லியோ நீ உனக்கும் படத்துக்கு சம்மந்தமே இல்லை சொல்லாதே சொல்லாதேன்னா வீட்டுக்கு போனால் அர்ஜென்ட்டாக வேலை இருக்கு சார் சார் ஒன்று ஒன்றா சொல்லி முப்பது வருஷமாக ஓட்டிட்டு இருந்த கடிகாரத்தையும் முடிச்சு விட்டீங்க சார் அவர் இப்போ வெளில போயிட்டு வந்துட்டார் சார் அப்படியா ஆமாம் சார் சொல்லுங்க சார் நீங்கள் சொல்லலாம் சார் சொல்லுங்க சார் சரி சரி சார் ஒரு ரெண்டே ரெண்டு ஜெனரேஷனுக்கு கூடிய ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லலப்பா அது சொல்லலப்பா ஓகே ஒருத்தர் லவ் பண்ணால் லவ் பிரிஞ்சிருது பிரேக்கப் ஆகிடுது அம்மாவும் கூட போனால் இது பண்ணால் இந்த மாதிரிலாம் ஒரு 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 மாதிரி ஒரு இந்த ஃபுல் மாதிரியே போகும் இளைஞர்கள் எல்லாம் கொண்டாடிக்கிட்டே இருப்பானுங்க அம்மா அப்படின்னு ராஜு கூப்பிடுவார் அவங்க அம்மாட்ட அம்மா அந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ண சொல்கிற அவன் என் ஃப்ரெண்டுமா சார் சோ நேத்து பார்த்தது ஸ்பெஷல் ஷோ இல்ல இப்ப பாக்குறதா ஸ்பெஷல் ஷோ என்பது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது ஏன்னா இதெல்லாம் எதை சொல்ல கூடாதுன்னு சொல்லி அனுப்ப வேண்டாம் மேடா சார் சல்லி சல்லியான்னு ஒரு ஒருக்கிட்டீங்க சார் அவங்க பாருங்க அவங்க எல்லாருக்கும் பிடித்த ஒரு விஷயத்தை இப்ப நான் சொல்றேன் பாருங்க இந்த படம் நிச்சயமாக இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல எல்லா தலைமுறையும் கொண்டாடக்கூடிய படம் பன் பட்ரி அவசியம் ஜூலை பதினெட்டு பாருங்க எப்படி தேங்க்யூ சார் क्लायमैट्स मतलब ना सर सुन <laughs>